ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய மகா பெரும் கிருபையினால ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை ஆசீர்வதித்து அநேக காரியங்களை நம்மோடு கூட பேசிக்கொண்டு வருகிறார். மறைந்திருந்து ஊழியம் செய்கிற தெய்வ மனிதர்களை நம்ம தொடர்ந்து சந்தித்து பேசிக்கொண்டே வருகிறோம். உங்களுக்கு தெரிந்தபடி கடந்த ரெண்டு வாரமாக சகோதரர் ஜேம்ஸ் சொர்ணராஜ் அவர்களை குறித்து நம்ம வந்து அவங்க கிட்ட நிறைய காரியங்களை கேட்டு கர்த்தர் அவங்களை எப்படி பயன்படுத்தி கொண்டு வருகிறார், அவர்களை எப்படி நடத்தி கொண்டு வருகிறார் அப்படிங்கிற நிறைய காரியங்களை நம்ம பார்த்து அறிந்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் தொடர்ந்து சகோதரர் ஜேம்ஸ் சொர்ணராஜ் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் அன்போடு வரவேற்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Praise the Lord.
ரொம்ப சந்தோஷம் மீண்டுமா இவங்களை இந்த நிகழ்ச்சியில பார்ப்பதற்கு. கடந்த ரெண்டு வாரமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு நம்மளோட நிகழ்ச்சி. நிறைய காரியங்கள் நீங்க வந்து சொன்னீங்க. அது பார்க்குற வியூவர்ஸுக்கும் அது ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்லும் போது அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கர்த்தர் உங்களை நடத்தின விதம், கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்தின விதம், அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு ஆயத்தப்படுத்தி கடைசி அந்த எழுப்பது திட்டம் நிறைவேற்றுவது வரைக்கும் கர்த்தர் அந்த தரிசனத்தை கொடுத்து உங்களை நடத்தின விதம் நீங்க சொல்லும் போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம கடந்த வாரம் வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பேசும்போது நம்ம வந்து நிகழ்ச்சியோட நேரம் முடிஞ்சிடுச்சு. சரி, இன்னைக்கும் நம்ம அதை குறித்து பேசுவதற்கு முன்பாக அதை கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிட்டு அப்புறம் உள்ள போகலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
சரி,
அந்த கடைசி கால இந்த யுத்தத்தை குறித்து கடைசியில் நீங்கள் வந்து சொன்னீங்க, அந்த கர்த்தரை எப்படி ஆயத்தப்படுத்தி யுத்தத்தில் வந்து எதிராளிக்கும் நம்மளுக்கும் ஒரு ஒரு பெரிய போராட்டம், அது மத்தியில் நிறைய காரியங்களை வந்து வந்து ஜெயம் எடுக்க ஆண்டவர் கிருபை செஞ்சார் அப்படின்னு சொன்னீங்க. அதனை தொடர்ந்து உங்களுக்கு கூட ஒரு டீம் வந்து இணைந்து கொண்டாங்க. அவங்களும் அந்த எழுப்பல் தரிசனத்தை இணைந்து கொண்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டீம் வச்சு தான் நாங்கள் தொடர்ந்து வந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. அதுக்கு பிறகு வந்து என்ன நடந்துச்சுன்னு அந்த நீங்கள் சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் உங்கள் டீம் ஒரு டீம் வந்து இந்த அழைப்பில் வந்து இணைந்து கொண்டாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து எப்படி நடத்தினாரு, அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் இந்த அழைப்புக்கென்று கர்த்தர் புதுசாக உருவாக்குனாங்களா, இல்லை இந்த உருவாக்கப்பட்ட டீம் உங்களோட கூட எப்படி வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க, தரிசனத்தை கர்த்தர் எப்படி கொண்டு போனாரு அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கணும்.
சந்தோஷம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் இந்த கூடுகை முடித்ததுக்கு அப்புறமா இடையில சில நாட்கள் காத்து ஜெபிக்கிறது, பட்டத்துல சுத்தி ஜெபிக்கிறது, இந்த காரியத்தை செய்து கொண்டே இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்துல ஒரு ஃபாலோ அப் மீட்டிங் ஒன்று தேவனுடைய தீர்க்கதரிசி அவர்களும் மோகனனும் வந்து ஒரு ஃபாலோ அப் மீட்டிங் இந்த ரிவல் வாரிசை தொடர்ந்து அதை நான் நடத்த ஆரம்பித்தோம்.
ம்
ஒவ்வொரு மாசமும் தீர்க்கதரிசி அண்ணன் எப்படியாவது வந்துடுவாங்க, இடையிடையே மோகனனும் வருவாங்க.
ஓகே.
அப்போ அந்த நாட்கள்ல வந்து நாங்கள் வந்து காமராஜ் அரங்கத்துல ஒரு பெரிய கூடி வாரியர்ஸ் ஆஃப் லைட் ஒரு கூடி நடத்தணும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஒரு மாசம் ரிவைவல் வாரியர்ஸ் கூடி நடத்துறது கர்த்தர் கிருபை கொடுத்தார். இதில் நிறைய ஜனங்களை கர்த்தர் அழைத்து வந்து இந்த கடைசி கால ஊழியத்தில் கடைசி கால திட்டத்தில் கர்த்தர் எழுப்புற கடைசி கால எழுப்புக்குரிய காரியங்களை கர்த்தர் தேவனுடைய தீர்க்கதரிசி கர்த்தர் பேசினார்.
ஓகே.
அப்போதான் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, எழுப்புதல் குறித்து நிறைய பேர் நீங்க பேசினாலும் எழுப்புதல் எத்தனை வகையான எழுப்புதல் இருக்குது என்பதை தீர்க்கதரிசி அவங்க சென்னை பட்டணம் தான் முதல் முதல் வந்து பேசினாங்க.
ஆ.
ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் இந்த பட்டணத்துல பேசப்பட வேண்டும் என்றால் தோமா ரத்தம் இங்கே தான் சித்தப்பட்டிருக்குது.
ஆமாங்க.
தோமா கர்த்தர் இந்த பட்டணத்துக்கு அனுப்புறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இப்ப கர்த்தர் இங்கே தான் அந்த ஏழு விதமான எடுப்புகளை குறித்து பேசினாங்க.
கண்டிப்பா.
அதுல வந்து தொடர்ந்து வந்து அந்த ஏழு விதமான எழுப்புதல் விரோதமா இருக்கிற ஆவியில் என்னது என்பதை அந்த ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்ன இல்லைங்களா, அந்த யுத்த அழைப்புக்குரிய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி பேசி இதன் மூலியமா திரளான ஆவிகள், ஆவிகள்லாம் பேர் இருக்குமான்னு கேட்டால் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்குது.
ஆவிகள் குறிச்சு. ம். ஆமா. கண்டிப்பா.
அப்பொல்லியோன் அப்பத்தோன் நிறைய ஆவிகளை குறித்து பாதாளத்தின் பிரபு என்று சொல்லப்படுகிற காரியங்கள் அதுல தெளிவா இருக்குது. அதை குறித்து அண்ணன் நிறைய விளக்கி சொல்லி இப்ப எங்களுக்கு வந்து அந்த நாட்கள்ல அந்த கூடுகையை நடத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருந்துச்சு. பல மாவட்டங்கள்ல இருந்து, ஏன் பல ஊர்ல இருந்து கூட வந்திருக்காங்க.
Praise God.
சைனா தேசத்துல இருந்து ஒருவர் வந்து இந்த கூடுகையில கலந்து கொண்டார். ஆஃப், நிறைய பிரான்ஸ்ல இருந்து நிறைய தேசங்கள்ல இருந்தெல்லாம் வந்து கலந்து கொள்ற ஜனங்களை பார்க்க முடிந்தது.
ம்.
இந்த கடைசி எழுப்புதலுக்கு ஒரு பெரிய தரிசனத்தை கர்த்தர் நாட்டில் நிறைவேற்றான்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
உண்மையாவே நீங்க சொன்னது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு மாசமும் தேவனுடைய தீர்க்கதரிசி அவங்க சென்னை பட்டணத்தை கடந்து வந்து இந்த எழுப்புதல் குறித்து மேலதிகமான காரியங்களை இந்த வார்த்தைகள் வந்து பட்டணத்துக்கு ஜனங்களுக்கு சொல்லி கொடுத்து ஆயத்தப்படுத்தினது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நிச்சயமா
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அப்ப இந்த கூட்டங்களுக்கு பிறகும் உங்க கூட ஒரு டீம் வந்து இணைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன்.
கண்டிப்பா ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தர் நினைச்சார்.
ம்.
நல்ல ஒரு தரிசனம் உள்ள ஒரு டீம், நல்ல லீடர்ஸை கற்றுக் கொடுத்து பல இடங்களில் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய, ஜெபம் நடக்க, காத்திருந்து ஜெபிக்க, இந்த தீர்க்கதரிசன அழைப்புனா என்ன அப்படின்றத அறிந்து கொள்ள கர்த்தர் வந்து அந்த நாட்கள் எங்களை பயன்படுத்தினார்.
ம். பயன்படுத்தினார். அதே போல இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த எழுப்புதல்ல ஏழு விதமான எழுப்புதல்னு சொன்னீங்களா, அதுல வந்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எழுப்புதல் கூட்டம், எழுப்புதல் எழுப்புதல்னு சொல்லி அந்த வேர்டு வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுகிறது நம்ம வந்து பாக்குறோம். ஆஹ் எழுப்புதல்னா என்னென்ன?
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. எழுப்புவது என்பது ஒரு ஒரு தனிப்பட்ட மனுஷன் ரட்சிக்கப்பட்டு கர்த்தர் பக்கம் திருப்பப்படுவது பேரு ரட்சிப்பு, சால்வேஷன் சொல்லுவாங்க.
ரட்சிப்பு. கண்டிப்பா
திரள் கூட்ட ஜனங்கள் மனம் திரும்பி தேவன் பக்கம் திருப்பப்படுவது தான் எழுப்புதல்.
எழுப்புதல். ஓகே. அப்ப இந்த எழுப்புதல் வந்து இத்தனை வகைகள் இருக்கு, ஏழு விதமான எழுப்புதல் வந்து இருக்கு.
எழுப்பு
அப்போ வந்து இப்போ சில இடங்கள் நம்ம பார்க்குறோம் எழுப்புதல் கூடுகை அப்படின்னு சொல்லி நடக்கும். ஆனா அங்க போய் பார்த்தோம் அப்படின்னா எழுப்புதலுக்கும் அங்க உள்ள நடக்கிற காரியத்துக்கு சம்மந்தமே இருக்காது. எழுப்புதல் ப்ரேயரு, எழுப்புதல், கட்டவிழ்க்கு முகாம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் எழுப்புதல் எழுப்புதல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா எழுப்புதல்னா இப்ப நீங்க சொன்னீங்களே, திரள் கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குமா சேர் சேர்க்கப்படுது எழுப்புதல்னு சொல்லி, இதனோட எந்த ஒரு காரியமும் அதுல இருக்காது. அப்போ வந்து இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு ட்ரெண்டிங் இந்த பேர் இருக்கிறனால யூஸ் பண்றாங்க தவிர உண்மையான அது தரிசனத்துக்கு நேரம் நடத்தப்படுற காரியத்தை பார்க்க முடியல. ஆனா எனக்கு வந்து அந்த தரிசனத்தை படி அறிந்து அதை சொல்லிக் கொடுக்க ஒரு தேவனோட தீர்க்க தரிசனம் மாசம் மாசம் இந்த சென்னை பட்டணத்தை கடந்து வந்து இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுந்து உண்மையாவே கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ போன இதுல நீங்க இப்போ சொல்லும் போது இன்னொரு காரியம் சொன்னீங்க, ரிவைவல் வாரியர்ஸ் கூடுகை வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்க. அப்புறம் செவன்டீன்ல வந்து அதோட ஃபாலோ அப் மீட்டிங் நடத்துன்னு சொன்னீங்க. எயிட்டீன்ல இருந்து நைன்டீன் வரைக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு மாசம் தடையில்லாம அந்த கூடுகை நடைபெற்றுச்சுன்னு சொன்னீங்க. நடுவில் வாரியர்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னு ஏதோ ஒரு மீட்டிங் சொன்னீங்க. வாரியர்ஸ் ஆஃப் லைட்னா என்னென்ன, அது கொஞ்சம்.
வாரியர்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பேதுரு ஒன்று பத்தொன்பதாம் வசனத்துல வந்து இருளான காலங்களில் கர்த்தருடைய வெளிச்சம் தேசத்துல பரவும் போது, இருளான காலங்களில் கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சம் அந்த காரியம் உள்ள பரவும்போது இருள் வந்து சீக்கிரம் விலகி போயிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு இருள் இருக்கிற இடத்துல ஒரு ஒரு வெளிச்சம் பட்டுச்சுன்னா இடத்துல போயிடும்.
ஆ ஓகே
அந்த மாதிரி தீமையான காரியங்கள் தேசம் நடக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சம் அந்த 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 இடத்துல கொண்டு போகப்படும் போது அது சரியான வெளிச்சத்துல வெளிப்படுத்தப்படும் போது அந்த இருள் தானா விலகிடும்.
ஓகே
இதை அடிப்படையாக வச்சு வாரியர்ஸ் ஆஃப் லைட் என்று ஒரு கூடுகை நடத்தணும்.
ஓ
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்து அதிகமான கூட்டம் வந்து நிறைய போதர்கள் சென்னை பட்டணத்துலேருந்து பல இடங்களில் கடந்து வந்தாங்க.
கடந்து வந்தாங்க.
அங்கே தான் கர்த்தர் வந்து இந்த சபை குறித்து நிறைய காரியங்கள் குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தி அதில் பேச ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஆமா,
அந்த காலகட்டத்தில் அந்த கர்த்தர் பேசுற அந்த வார்த்தை உடனே இந்த ஜனங்களுக்கு ஒரு தீமையான வார்த்தைன்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை தேவனுடைய தீர்க்கதரிசிக்காக நான் கர்த்தர் நன்றி செலுத்துறோம். உடனே உங்க சொந்த செலவுல இந்த வார்த்தை ஜனங்களுக்குள்ள கொண்டு போகப்படணும், எப்படியாவது எப்படியா தேவனுடைய ஜனங்கள் அந்த வார்த்தை தெரிவிக்கப்படணும், சபைகளை தெரிவிப்படணும், ஊழியங்களை தெரிவிப்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்கள வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக ஒரு சின்ன ட்ராக்ஸ் வந்து அது எடுத்து அந்த ட்ராக்ஸ் வந்து ஜனங்களுக்கும் சபைகளுக்கும் கொடுப்பதற்கு ஆயத்தப்படுத்தி அது எல்லா சபைகளும் கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார்.
கொடுக்கப்பட்டது.
அதுல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எங்க டீம் எல்லாரும் புறப்பட்டு போய் கர்த்தர் சொன்ன இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை எல்லா ஜனங்களும் கொடுக்க ஆரம்பிச்சு.
ம்
அதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான ஒரு ட்ராக்ஸ் வந்து அதை பிரிண்ட் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டது. ஒன்று வந்து குடும்பங்களுக்காக, வாலிபர்களுக்காக, சிறு குழந்தைகள், ஆமா சிறு குழந்தைகளுக்காக இது கர்த்தர் பேசுகிற தீர்க்க சில விதமான தீமைகள் அப்படின்னு சொல்லி அந்த ட்ராக்ஸ் இன்னும் இந்த ட்ராக்ஸ் எங்கள் கையில் நிறைய இடங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே. இதெல்லாம் தீர்க்க தரிசன கைப்பிரதி. ஓ ஓகே. ஓ ஆ
சபைகள் போகிற இடங்கள்லாம் இந்த காரியம் செய்து கொண்டிருக்கும் போது அது ஆமா கிறிஸ்தவங்க மாத்திரம்தான்.
இது வெறும் கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம்தான். Okay okay.
நான் முன்ன நம்ம கொடுத்தோம்னு சொன்ன ஆரம்ப காலத்துல அது சுவிசேஷ ரட்சிக்கப்படும்படியான தெலுங்குட ஜனம் கர்த்தர் பக்கம் வர வேண்டிய ஒரு சுவிசேஷ பிரதி அது, அது ட்ராக்ஸ்.
ஆ சுவிசேஷ ட்ராக்ஸ். ஓகே, இது வந்து ஓகே
இப்ப கொடுப்பது கிறிஸ்தவர்களுக்குள்ள, ஆமா தீர்க்கதரிசன கைப்பிரதி, அது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம், கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு மாத்திரம், சபைகள் மாத்திரம் ஜெபிப்பதற்காக தீர்க்கதரிசனத்தின் அடிப்படையில ஜெபிக்கிறது.
தீர்க்க தரிசன கைப்பிரதி. ஆ ஓகே ஓகே. இது ஜெபிப்பதற்காக. ஆ சரி சரி சரி.
நான் உங்களுக்கு சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் நம்ம வந்து செய்திருக்கிற ஊழியங்கள் எல்லாம் கர்த்தர் வந்து அது அதை வந்து திசை மாற்றி ஆண்டவர் வந்து எங்களை வந்து தீர்க்கதரிசனத்துக்கு நேராக கர்த்தர் நடத்த ஆரம்பிச்சார்.
ஆ ஓகே
நீங்க உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, தீர்க்கதரிசனத்தை குறித்து பல விதமான வார்த்தைகள் பல விதமான காரியங்கள் பேசுவதை பார்க்க நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் காத்து ஜெபிக்கிற தேவ தேவனுடைய தீர்க்கதரிசியை பெற்றுக்கொண்டு அது கர்த்தருடைய வார்த்தைகளாக கொடுக்க சொன்னாங்க. அது பல சபைகளில் போய் சபை வாசல் நின்று நாங்கள் கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஓகே.
எல்லா சபையிலும் எல்லா சபையும் கொடுத்துருக்கோம்.
ஓ, எல்லா சபை வாசல். Okay okay.
அந்த நாங்கள் அந்த ஆரம்பித்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல எல்லாரும் கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த வாரிஸ் ஆஃப் லைட் கூடுகையில் ஒரு விசேஷமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அந்த ட்ராக்ஸை வந்து சபைகளுக்கு கொடுக்கும், ஊழியர்களுக்கு கொடுக்கும் கர்த்தர் கிருபை கொடுத்தார்.
ஓ
ஏன் அதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு தீர்க்கதரிசி மூலியமா கர்த்தர் பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, சீக்கிரமா இருள் வரப்போகிறது, அநேகருடைய கரல் கட்டப்பட போகுது, அவள் கிரியை செய்ய முடியாத ஒரு ஒரு ராக்காக வரப்போகுதுன்ற மாதிரி கர்த்தர் அதில் பேசியிருந்தார்.
ஓ ஓ ஓகே
உடனே அந்த காரியத்தை நம்ம கொடுத்தோம். உங்களுக்கு தெரியாது, அந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த சின்ன சின்ன சபைகளுக்கு நம்ம டீம் போய் கொடுத்தாங்க.
ஓகே.
பெரிய முதிர்ந்த ஊழியர் இருக்கிறாங்க, இந்த பட்டணத்தில் இருக்கிற பெரிய பெரிய தலைவர்கள், அப்போஸ்தலர்கள், போதகர்கள், அவங்க ஆராதனை வீரர்கள், மேய்ப்பெல்லாம் நானே தனிப்பட்ட முறையில் நானே நேரடியாக பார்த்து அவங்கள சபையில் போய் பார்த்து இது மாதிரி கர்த்தர் பேசுகிற காரியம் என்று சொல்லி எல்லா போதருக்கும் இன்னைக்கு இருக்க எல்லா பெரிய ஊழியருக்கும் கர்த்தர் கொடுக்க கிருபை கொடுத்தார்.
ஆமா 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 ஆமா. ஓ, நீங்களே ஒவ்வொருத்தரை பார்த்து சந்திச்சு கொடுத்தீங்க. ஓகே ஓகே. ஸ்தோத்திரம்.
அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஆசீர்வாதமான காரியம். அந்த நடந்து என்னன்னா, அந்த வார்த்தை வந்து கர்த்தர் எப்படி பேசினாரோ அதே மாதிரி காரியம் ரெண்டாயிரத்தி இருபதுல லாக்டவுன் வந்து அப்போதான் நாங்கள் புரிந்து கொண்டோம்.
ஓ
அப்போ கர்த்தர் பேச ரெண்டு வருஷ காலம் யாருமே கிரியை செய்ய முடியாத ஒரு ஒரு போராட்டமான காலத்தில் நாமெல்லாம் பார்த்தோமே, அநேகர் வந்து வெளியே வர முடியாத காலங்களுக்கு.
ஆமா.
அப்போ கர்த்தர் எப்படி பேசுறார் அதே மாதிரி இந்த காரியம் நடந்தது, நம்மால் உணர முடிஞ்சது.
Okay okay. நீங்க சொன்ன பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ வந்து இதே மாதிரி ஒரு தீமை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கர்த்தர் முன்னாடியே பேசி அதை வந்து ஜனங்களுக்குள்ள எப்படியாவது கொண்டு போகணும், அவங்கள ஜெபிக்க வச்சு இந்த தீமை வராதபடி ஆயத்தப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய பணியில வந்து கர்த்தர் அவங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ஆமென்.
அப்போ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து அநேக சபை ஜனங்களை சந்திச்சு அவங்கள எப்படியாவது ஜெபிக்க வைக்கணும்னு சொல்லி வந்து நம்ம டீம் வந்து போய் கடந்து கொடுத்தாங்கன்னு சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதெல்லாம் இது வந்து கடந்து போய் கொடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இடத்துல போய் அவங்களுக்கு எப்படியாவது அவங்களை உத்தரவாதம் பண்ண வைக்கணும், தீமை வந்துட போகுதுன்னு சொல்லி. அப்போ அந்த தீர்க்க தரிசனத்தை குறித்து புரிந்து கொள்கிற ஒரு டீமும் கூட இருந்ததுனால, ரெண்டாவது இந்த தரிசனத்தின்படி கூட ஓடணும் அப்படிங்கிற ஒரு அர்ப்பணிப்பு இருந்ததுனால தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறத வந்து நம்மளை உணர்ந்து முடிஞ்சது.
ஆமென்.
இது உண்மையாவே வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமான காரியம்.
திரு ஸ்தோத்திரம்.
அப்போ அந்த தீமை வந்துச்சு, லாக்டவுன் வந்துச்சுன்னு. அப்புறம் அந்த லாக்டவுனுக்கு பிறகு ஆஹ் வந்து வந்து லாக்டவுன் வந்து நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாத நாட்கள், ஒருத்தர் ஒருத்தர் கிரியை செய்ய முடியாத நாட்கள். அதற்கு பிறகு வந்து இந்த லாக்டவுன் காலம் முடிஞ்ச பிறகு கர்த்தர் வந்து எப்படி வந்து அடுத்து பயன்படுத்தினாங்க? ஏன்னா இப்போ தீர்க்க தரிசன எழுப்புதல் யுத்த வீரர்களை ஆயத்தப்படுத்தணும், எழுப்புதல் தரிசனத்தை நிறைவேற்றணும். அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து தொடர்ந்து தீமைகள்லாம் வரக்கூடாதபடி ஜனங்களுக்குள்ள இந்த ட்ராக்ஸ் எல்லாம் போய் கொண்டு கொடுக்க சொல்லி அவங்களை ஜெபிக்க ஆயத்தப்படுத்த சொன்னாரு. இன்னும் ஒரு பக்கம் வரக்கூடிய தீமைக்காக ஜெபிப்பதற்கும் தடுப்பதற்கும், ரெண்டாவது இப்படிப்பட்ட தீமைகள் வரப்போகுதுன்னு சொல்லி ஜனங்களை எச்சரிக்கைப்படுத்த ஆயத்தப்படுறது ரெண்டு பிரதானமான ஒரு பணி.
அந்த லாக்டவுன் டைமில் நம்ம ட்ராக்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் சின்ன ஒரு ஒரு இடைவெளி காலம் கர்த்தர் கொடுத்தாரு.
ம்.
ஏன்னா எப்போதும் ஒரு தீம் வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஒரு இளைப்பாறு காலம் மாதிரி கர்த்தர் ஒரு சின்ன ஒரு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதனால திரும்ப கர்த்தர் மறுபடியும் பேச ஆரம்பித்தார்.
ம்.
பேச ஆரம்பிச்சார். அப்படின்னா தீர்க்க செய்ய அவங்களோட கர்த்தர் பேசி எழுப்புதலுக்கான தீர்க்கதரிசன வார்த்தைகளை சபை மேய்ப்பர்களுக்கு மாத்திரம் கொடுக்கும்படியான ஒரு ஒரு புஸ்தகம், ஒரு ஒரு சின்ன இரண்டு புஸ்தகங்கள் அவங்க சொந்த செலவில் அதை அச்சடித்து இதை கொண்டு போய் ஜனங்களுக்கு கொடுங்க.
ஓ.
இனி வரப்போகிற நாட்கள் தீமையில் சபை எப்படி காப்பாற்றப்படணும், சபையுடைய இருக்கிற ஜ தரிசன தலைவர்கள் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை வார்த்தை கொடுத்தாங்க.
ஆ.
இது வியாபாரத்துக்காக இல்லை, காசு கொடுத்தலாம் இல்லை, அவர்களே செலவு பண்ணி கொடுத்தனால நாங்கள் ஒவ்வொரு சபைக்கும் அந்த நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையில் மாத்திரம் நாங்கள் போய் கொடுத்தது கிட்டத்தட்ட மூவாயிரத்து முந்நூறு சபைகளுக்கு நாங்களே கொடுத்துருக்கோம். அது மூவாயிரத்து முந்நூறு சபைகளுக்கு.
ஓ, மூவாயிரத்தி முந்நூறு சபை. ஸ்தோத்திரம்.
அது மாத்திரம் இல்லாமல் இங்கிருந்து கன்னியாகுமரியிலேருந்து இந்தியாவின் பல பகுதிகளில், கர்நாடகா மாநிலத்தில், ஆந்திரா பகுதிகளில், தமிழ்நாடு பல பகுதிகள் எல்லாரும் ஏழாயிரத்துக்கு அதிகமான ச எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழாயிரத்து ஐநூறு கிட்ட இருக்கும். அவ்வளோ சபைகளுக்கு நம்ம டீம், நம்மள மாதிரி நிறைய டீம் அண்ணனோட இருக்கிறாங்க. மதுரையில், பெங்களூரில், ராமநாதபுரத்தில் இருக்க அந்த டீம் எல்லாருமே சேர்ந்து போய் இந்த ஹெட்ஸ்மேன் ரிவைவல் பேர், சபை மேய்ப்பர்களுக்கான ஒரு எழுப்பல் உள்ள அந்த எழுப்பல் காலகட்டத்தில் சபை மேய்ப்பர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி சொன்னாங்க.
ஓ, மேய்ப்பர்களுடைய புஸ்தகம். நீங்க சொன்ன மாதிரின்னா இப்போ அந்த லாக்டவுன் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக்டவுன் நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் பார்த்திராத ஒரு தீமை, சபைகள் முழுவதும் அடைக்கப்பட்டது.
ஆமாம், அந்த நாட்களில் சபை அடைக்கப்பட்டுச்சு. கர்த்தர் இந்த வசனத்தை வார்த்தையை பேசுறதுக்கு அப்புறம் வெறும் அந்த புஸ்தகத்தை கூட நாங்கள் நிப்பாட்டல.
ம். ம்.
உடனே நாங்கள் அடுத்து அதுக்கப்புறமா கர்த்தர் செய்த காரியம் என்ன அப்படின்னா, சென்னை பட்டத்தில் திரும்ப ஒரு நாள் வந்து இந்த போதரெல்லாம் கூப்பிடணும். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம பல நாட்கள் கூடுக ஆரம்பிக்கும் போது சத்துருடைய போராட்டம் பலமாக இருக்கிறது.
ஓகேண்ணா.
ஏன்னா நம்ம யுத்தத்தில் இருக்கிறோம் இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
அது மாத்திரம் இல்லாமல் இயற்கையுடைய போராட்டம் பயங்கரமாக இருக்கும்.
ஆமா.
ஒரு நாள் நாங்கள் சென்னையில் வந்து அந்த நாட்களில் ஒரு டிசம்பர் மாதம் இதே மாதிரி கூடுகை நடத்த ஆரம்பிக்கும் போது மோகன் சேனனும் அண்ணன் திருகேசிய வின்சென்ட் ரெண்டு பேரும் வராங்க. போதலுக்கான எந்த ஆடு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓ.
தனிப்பட்ட முறையில் அவருக்கு அழைப்பு கொடுத்து அழைக்கணும். அவங்க எல்லாரும் கொடுத்து கிட்டத்தட்ட அந்த நாட்களில் சென்னையில் ப சென்னையில் தாக்க போகுது அப்படின்னு ஒரு பெரிய புயல், நீங்கள் தெரியும், போன இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஒரு புயல் வந்தது, ஒரு பலமான ஒரு புயல் வந்தது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ அந்த நாட்களில் சென்னை முழுவதுமாக பாதிக்கப்பட போகுது, சென்னை தான் வந்து டார்கெட்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு அதிகமான போதல் இந்த இடத்துல வந்தாங்க, அதிகமான போதல் வந்தாங்க புயல் மத்தியில்.
ஆயிரத்துக்கு அதிகமான புயல் இந்த புயலுக்கு மத்தியிலையும்.
அப்போ தான் கர்த்தர் வந்து தேவனுடைய தீர்க்கதரிசி மூலியமா நாலு விதமான அபிஷேகங்களை குறித்து அந்த இடத்துல பேசினார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆ.
முதல் முறை இந்த சபைகள், முதல்ல சபைக்குரிய தீர்க்கதரிசிகளை குறித்து பேசப்பட்டது, அது ட்ராக் சொல்லி கொடுக்கப்பட்டது, அது புஸ்தகமாக கொடுக்கப்பட்டு அவர் அவர் படிக்கவும் ஜெபிக்கவும் ஆயத்தமாகவும் தங்கள் வழிகளை சரிப்படுத்தவும் பல கால கர்த்தர் வெளிப்படுத்தி காண்பித்தார்.
சபைகளுக்கு ஊற்ற வேண்டிய ஆ ஓகே. ம். ம்.
இப்போ அந்த காரியத்தோட அடுத்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபை மேய்ப்பலுக்கான காரியங்களை கர்த்தர் பேச ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், இந்த நாட்களில் குறிப்பிட்ட கர்த்தர் சொன்னார், நான் எலியா ஊழியர்களை எழுப்ப போகிறேன், மறைந்திருக்கிற, இப்போ நீங்க வந்து மறைவில் மறைந்து இருக்கிற நட்சத்திரங்களை போல நாங்கள் இருளில் இருக்கிற கண்டுபிடிச்சி எப்படி எங்களை கொண்டு பார்த்தீங்களோ இதே மாதிரி கர்த்தர் ஒரு நாள் பேசினார்.
<laughs> ஆ. ஓகே.
பேசும்போது ஒரு எளிய ஊழியர்களை நான் சீக்கிரத்தில் அவங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, அவங்க யாரும் அடையாளப்படுத்திருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் அவங்கள நான் அவங்களை தேர்ந்தெடுத்து நான் அவங்களை கொண்டு வருவேன், அவங்கள பயன்படுத்த எடுப்பில் காலில் அவங்க பலமாக இருப்பாங்க. பேதுரு எப்படி நடந்து வந்து வெள்ளியம் போன இடத்துல இல்லை நசனா இயேசு நம்ம எழும்புன்னு சொல்லி அந்த மாதிரி வாக்கு வார்த்தை சொல்லி கர்த்தர் பேசி நாலு விதமான அபிஷேகங்களை இறக்கினார்.
<unintelligible> ஓ!
கர்த்தர் நாளில் பேசும்போது சொன்ன, ஜெபிக்கிற அபிஷேகத்தை ஊற்றுவேன், தீர்க்கதரிசன அபிஷேகத்தை ஊற்றுவேன், சுவிசேஷ அபிஷேகத்தை ஊற்றுவேன், யுத்த அபிஷேகத்தை ஊற்றுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான போதும் இல்லை பலத்த அபிஷேகம் இறங்கி அவளை கர்த்தர் வந்து நிறைவு நடத்தினார்.
ஸ்தோத்திரம். ம். இந்த விஷயத்தை விட்டு. ம். நடத்தினார்.
ரொம்ப பலமாக இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த அந்த நாட்கள் பார்க்கும்போது அவ்வளோ வல்லமையான காரியங்கள் அதை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அப்பவும் வந்து தேவனுடைய சமூகம் சும்மா இல்லை, உடனே இவங்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நாள் கூட பத்தாது அப்படின்னு சொல்லி திரும்ப என்ன பண்ணோம், நாங்கள் மூன்று நாள் நாலு மாடி தேவனுடைய கூடாரத்தில் இந்த போதர்களுக்கான கூடுகை நடத்தி அதில் ஆயிரக்கணக்கான போதர்மார் அங்கே வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அங்கேயே தங்கியிருந்து மூன்று நாள் தங்கியிருந்து இங்கே தான் ஃபாஸ்டிங் பேர், அங்கே மூணு நாள் தங்கியிருந்து எல்லா உணவுலாம் ஆயத்தப்படுத்தி அவளுக்கு கொண்டு வந்து கொடுத்து மூன்று நாள் கர்த்தர் வசனம் வார்த்தை இதே மாதிரி பலமாய் அவளுக்கு பிரசங்கிக்கப்பட்டு சொல்லப்பட்டது.
ஸ்தோத்திரம். ஓகேண்ணே. போதகர்கள். ஓ! அங்கேயே தங்கியிருந்து ஓகே. ஓ!
அதை முடிச்சதுக்கப்புறம் திருப்பி சென்னை பட்டத்தில், நார்த் மெட்ராஸில், சவுத் மெட்ராஸில் பல இடங்களில் கர்த்தர் என்ன வந்து போதர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கும்படியாக ஒவ்வொரு இரவு ஆன்லைன் ப்ரேயர் ஃபார் பாஸ்டர்ஸ், அதில் நிறைய முந்நூறுக்கு அதிகமான பாஸ்டர் நார்த் மெட்ராஸில் வர வச்சு, சவுத் மெட்ராஸில் வர வச்சு, சென்ட்ரல் மெட்ராஸில் எல்லா இடத்துலையும் கர்த்தர் சொன்ன காரியத்தை நம்முடைய வேலை தேவன் சொல்கிற இடத்துல, அழைக்கப்பட்ட இடத்துல மாத்திரம் இல்லை, அனுப்பப்பட வேண்டிய இடத்துக்கும் கர்த்தர் அனுப்ப கர்த்தர் சித்தமாக இருக்குன்னு சொல்லி கடந்து போய் இந்த காரியத்தை நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம்.
ஓ! ஓ! பெரிய விஷயம். அனுப்புறது கர்த்தர் கிருபை செஞ்சார்.
இந்த காலகட்டத்தில் சபையோட மேய்ப்பர்கள் வந்து அவங்கள பலப்படுத்தணும்னு சொல்லி சொன்ன காரியம் வந்து ரொம்ப ஆச்சரியம். நிறைய பேர் அதுக்கப்புறம் இணைக்கப்பட்டாங்க. அது இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லுவேன்.
ஸ்தோத்திரம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஒவ்வொரு முறை ஒரு மூன்று நாள் நாங்கள் வந்து காத்திருக்கிறது வழக்கம் தேவனுடைய சமூகத்தில். அப்படி காத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் நாங்கள் மாத்திரம் நாங்கள் தீர்க்கதரிசி எங்கள் டீம் எல்லோரும் சேர்ந்து தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கோம். கர்த்தர் சொன்னார், சபைகள்லாம் பக்கபலமாக இருக்கும்படிக்கு நான் உங்களுக்கு சபைகளை தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார்.
ம்.
அப்போதான் அந்த சபை போதரெல்லாம் நம்மோடு இணைக்கப்பட்டு இந்த சபையின் தரிசனத்தை நிறைவேற்ற அப்படியே கர்த்தர் நிறைவேற்றி வந்தார்.
ஓ! கர்த்தர் பேசின தீர்க்க தரிசன வார்த்தைப்படி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, லாக்டவுனுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சபைகள் அடைக்கப்பட்டது, கிரியை செய்ய முடியாதபடி மாற்றப்பட்டது. நிறைய சபை போதகர்களுக்குள்ள ஒரு பெரிய பாரம், சில பேருக்குள்ள ஒரு டிப்ரெஷன். எட்டு மாதம் பத்து மாதத்துக்கு மேல சபை மூடப்பட்டது நிமித்தம் விசுவாசியை போய் பார்க்க முடியாது, நடத்தின சொந்த ஜனங்களை பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை. இதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா போதகர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய கேள்வி இதுதான். அப்போ அதுக்கு மத் அதற்கு பிறகு அந்த முடிகிற டைம்ல நீங்க சந்திச்சு எல்லா சபை போதகர்களுக்கும் அந்த புஸ்தகங்களை கொடுத்தது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு அவங்களை இன்னும் அது கர்த்தருக்குள்ள வழி நடத்துவதற்கும், இன்னும் இதுக்கு தான் கர்த்தர் இந்த தீமையை அனுமதிச்சு நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார் அப்படிங்கிறதுக்கும் வந்து ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன்.
உண்மையில ஆமென்.
ஏன்னா அது ஒரு பெரிய காரியம். ஏன்னா சபை போதகர்களுக்கு வந்து அவங்க நிறைய பேர் டிப்ரெஷனு, ஒரு பக்கம் கவலை, ஒரு பக்கம் ஏக்கம், ஒரு பக்கம் பாரம், அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ம்
அந்த கர்த்தருடைய வார்த்தையில அதான் இருக்கு. அந்த கொடுத்த தீர்க்கதரிசன வார்த்தைகள்ல நீ நான் இந்த காரியம் செய்வேன், இந்த மாதிரி நெருக்கமான உபத்திர காலத்துல சபை எப்படி சந்திக்கப்பட வேண்டும், சபையில் எப்படி கர்த்தருடைய காரியங்கள் நிறைவேற்றப்படும், எடுப்பலுக்கான எடுப்பலுக்கான வரத்துக்கு முன்பாக சபை எப்படிலாம் ஆயத்தமாக்கப்படணுன்ற காரியத்தை கர்த்தர் பேசி ஒவ்வொரு போதிலும் பலப்படுத்த ஒரு ஒரு காரியம்.
ம்
அது நிறைய போதலுக்கு அது ஆசீர்வாதம் கர்த்தர் வைத்திருந்தார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அதுக்கான கர்த்தருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
இப்போ இந்த நீங்க இவ்வளோ மூவாயிரத்தி முந்நூறு போதலை சந்திச்சுன்னு சொன்னீங்க. ஆஹ் நீங்க ஆஹ் தனிப்பட்ட நிறைய போதலை போய் சந்திச்சிருப்பீங்க, உங்களோட கூட இந்த டீமும் போய் சந்திச்சிருப்பாங்க. அவங்க நீங்க போன இடத்துல சில இடங்கள்ல சில சபைகள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கும். அந்த மாதிரி அனுபவம்லாம் கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா வந்து இப்போ நம்ம நிகழ்ச்சி முடிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனால இன்னைக்கு வந்து நிகழ்ச்சி உண்மையாவே ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. நீங்க சொன்ன காரியம், கர்த்தர் வந்து இந்த தீர்க்க தரிசன கைப்பிரதி கொடுத்ததுக்கு பிறகு கர்த்தர் எப்படி வந்து வழி நடத்தி இந்த லாக்டவுனுக்கு பிறகு போதலை சந்திச்சு போதல் உண்டான காரியங்களை வந்து அவங்களுக்கு கூடுகைகளை ஏற்படுத்தி நடத்த கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக உண்மையாக நம்ம கர்த்தர் நன்றி செலுத்தணும். இந்த நிகழ்ச்சி உண்மையாக பிரயோஜனமா இருக்கு. ரொம்ப நன்றின்னு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you, thank you, thank you.
என்ன நேயர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி நிச்சயமாகவே ரொம்ப ஆசீர்வாதமா இருந்திருக்கும்னு சொல்லி நான் கர்த்தர்களை விசுவாசிக்கிறோம். நிறைய காரியங்கள் அண்ணா விளக்கி சொன்னாங்க. அந்த எழுப்புதல் திட்டத்துல கர்த்தர் எப்படி பயன்படுத்தினார், எழுப்புதல் தரிசனத்தில் எப்படி நடத்தினார், அதனைத் தொடர்ந்து இந்த தேசத்துல தீமை வருவதற்கு முன்பாக, இருள் வருவதற்கு முன்பாக இந்த வெளிச்சமாகிய தீர்க்க தரிசன வார்த்தைகளை எப்படி பரவ செய்தோம், டீமா இணைஞ்சு எப்படி வந்து கர்த்தர் பயன்படுத்தினாரு, ஒவ்வொரு சபைகளை சென்று அந்த சபைகளை குறித்து கர்த்தர் பேசின தீர்க்க தரிசன வார்த்தைகளை எல்லா போதுகளை சந்திச்சு கொடுத்த காரியம், சபைகளை வந்து வர தீமைகளை வந்து சபை மேற்கொண்டக்கூடாது அப்படி அவங்களுக்குள்ள இருந்த அந்த பாரம், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்ல. நிறைய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கூட பேசியிருப்பாருன்னு விசுவாசிக்கிறேன். ஆஹ் இன்னும் நிறைய காரியங்களை நம்ம பேச வேண்டியிருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சந்திப்போம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.